அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா 77ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. தாது கூட்டல் ஊதி, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? ஆப்ஷனில் தாது கூட்டல் ஊதி, இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது தாதூதி என்பது சரியான விடை. பின்வரும் கூற்றுகளை கவனித்து சரியான கூற்றினை தேர்ந்தெடுக. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. அந்த இந்த ஆகிய சுட்டி எழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திருந்து ஆ இ என வழங்குகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்துருப்போம். அந்த இந்த அதெல்லாம் வந்து திரிந்து தான் ஆ இ என திரிந்து தான் அந்த இந்த என பெறும். இதில் இரண்டு கூற்றுகளுமே சரி. அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள். அந்த இந்த ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திருந்து ஆ இ என வழங்குகின்றன என்பது இரண்டு கூற்றுகளுமே சரி. பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க. இதில் முரசோட வகையில் பொருந்தாத முரசு பார்த்தீங்கன்னா வீரமுரசு, நியாய முரசு, தியாக முரசு, இதெல்லாம் முரசு வகை. மந்தார முரசு என்பது பொருந்தாத ஒன்றாகும். அகர வரிசைப்படி சொற்களை சரி செய்க. அட்டை, அக்கால், அச்சம், அங்காடி, அஞ்சல், அண்டம். அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. அடுத்த எழுத்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அக்கால், அங்காடி, அச்சம், அஞ்சல், அட்டை, அண்டம் என்பது சரியான அகரவரிசை. பின்வரும் வினா எழுத்துக்களில் எது ஒன்று சொல்லின் இறுதியில் தோன்றி வினாவை எழுப்பாதது? எந்த ஒன்று சொல்லின் இறுதியில் தோன்றி வினாவை எழுப்பாதது? இதில் 5 வினா எழுத்துக்கள். ஏ, ஏ, யா, ஆ, ஓ, இது ஐந்தும் வினா எழுத்துக்கள். சொல்லின் முதலில் இறுதியில் தோன்றி வினாவை எழுப்பாதது யா. யா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலில் தான் வரும் யா. நெற்றி புருவம் என்ற இரு பொருள் குறிக்கும் சொல்லினை தேர்வு செய்க. நெற்றி புருவம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாமம்னா பெயர்னு வரும், கமலம்னா தாமரை, குஞ்சி அப்படின்னா முடி, தலைமுடியை குறிக்கும். இதில் நுதல் என்பதுதான் நெற்றி புருவம் என்ற இருபொருள் குறிக்கும் சொல்லாகும். பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்கு சொல்லாக திருத்துக. தேத்தண்ணி. தேத்தண்ணின்னா என்னன்னு பார்த்தோம், தேநீர் என்பது சரியான விடை. பின்வரும் தொடர்களில் சரியான தொடரை தேர்வு செய்க. வியங்கோல் வினைமுற்றுக்கு பின் வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. உவமை தொகையின் வல்லினம் மிகும்.
இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். 1, 2, 4 கூற்றுகளும் சரி. இப்போ வடக்கு பக்கம் அப்படின்னா அந்த வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம்னு திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும் மிகாது என்பது தவறானது. இதில் ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. விழுந்ததங்கே, இதை நம்ம எப்படி பிரித்து எழுதுவோம்? விழுந்ததங்கே ஆப்ஷன்ல விழுந்தது கூட்டல் அங்கே என்பது சரியான விடை. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதெல்லாம் அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. ஆறு உய்த்து, ஆறு கூட்டல் உய்த்து. அதே மாதிரி மண் உயிர், மண் கூட்டல் உயிர். பெருங்கரி, இதுல பெருமை கூட்டல் கரி, பெரிய கிரி கூட்டல் கிரி என்பது பெருங்கிரி அப்படிங்கிறது பெருமை கூட்டல் கிரின்னு வரும். ஆப்ஷன் ஏ தான் 1, 2 மற்றும் சரியான இணையாகும். பொருத்துக. அழகம் அப்படின்னா என்ன? அழி, ஆழம், உலகம், உளம். ஆப்ஷன்ல அழகம் அப்படிங்கிறது பெண் மயிரை குறிக்கும். அடுத்தது அழி என்பது வண்டை குறிக்கும். ஆழம் விஷம், உளம் அப்படின்னா திரண்ட கல்லை குறிக்கும். ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான ஒன்றாகும். சந்தி பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதில் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சு மிகுந்த பயனை தர வல்லது என்பது சரி. இதில் இப்பு வந்திருக்கு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பு, இதில் இப்பு, மேடை பேச்சு அப்படிங்க. அதனால ஆப்ஷன் பி தான் சந்தி பிழையற்ற தொடராகும். தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செய்க. இதில் எந்த இணை தவறாக பொருந்தியுள்ளது? வல்லுரம் பசுவின் இறைச்சி, மருகினா மருமகள், குறஞ்சி ஓர் ராகம், புனை என்பது தெப்பம் என்பது தவறான இணையாகும். பின்வருவனவற்றுள் தவறாக இணைந்துள்ள இணை எழுத்து இணையை கண்டறிக. இதில் நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். இக்கு இங்கு, இக்குக்கு பார்த்தீங்கன்னா இங்கு வரும். அதே மாதிரி இன்னுக்கு வந்து இச்சுங்கிறது இணை எழுத்து. அப்போ இக்கு இஞ்சுங்கிறது தவறான இணை எழுத்து இணையாகும். இக்குக்கு இங்கு, இன்னுக்கு இச்சு வரும். பின்வரும் குறில் நெடில் சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்கவும். இசையெனும் கலை, வயலில் உழும் காலை, ஓவியக்கலை, சூரியன் மறைவது காலை. இதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா திரைப்படம் முடிந்தவுடன் மக்கள் கலைந்து செல்கின்றனர். தினமும் காலையில் எழ வேண்டும். ஆப்ஷன் டி தான் வந்து சரியான தொடராகும். உளை உளை ஊளை இரு குறில் நெடில் சொற்களின் பொருள் முறையே. உளைனா என்ன, ஊளைனா என்ன? ஆப்ஷன்ல உளைன்னு பார்த்தீங்கன்னா பெண் மானை குறிக்கும், ஊளை செய்வினை பயனை குறிப்பதாகும். ஆப்ஷன் சி சரியான ஒன்று. பின்வரும் சொற்றொடரில் சந்திப்பிழையில் அமைந்த சொல்லை தேர்வு செய்க. இதில் விழிப்புணல், பாட்டு போட்டி, உலக பந்து, எழுதாத பாடல், எழுதாத பாடல் அப்படின்னு வராது. ஆப்ஷன் டி சரியான ஒன்று. மண் கூட்டல் களம் இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? மண் கூட்டல் களம் இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது மட்களம் என்பது சரியான விடை. பொருத்துக. இடம், சினை, தொழில், பொருள். இல்லை அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. இடம் அகத்தினன், சினை குறுந்தாளன், தொழில் கடுநடையன், பொருள் குழையினன். இதில் ஆப்ஷன் சி தான் அனைத்துமே சரியா நேராக பொருத்தப்பட்டுள்ளது. தவறான ஒருமைப்பன்மை இணையை தேர்வு செய்க. ஓடியது ஓடின, அது அவை, என்னிடம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எம்மிடம்னு வரும். இதில் தம்மிடம் என்பது தவறானது. நல்லவன் நல்லவர். இதில் ஆப்ஷன் சி என்னிடம் எம்மிடம்னு வந்திருக்கணும். இதான் தவறான ஒருமைப்பன்மையினை. எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. ஓங்கியது, இதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? கண்டிப்பாக தாழ்ந்தது என்பது சரியான விடை. எழுத்து பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க. ஆத்துக்கு குளிக்க போன ஆம்பளை பிள்ளைங்க திரும்பி வரல. இதில் சரியான ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றிற்கு குளிக்க போன ஆண் பிள்ளைகள் திரும்பி வரவில்லை என்பது சரியான தொடராகும். அடிக்கோடிட்ட சொல்லின் வேர் சொல்லை தேர்வு செய்க. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். இதில் ஒருத்தார் வேர்ச்சொல்னா என்ன வரும்? சொல்லின் அடிச்சொல்லா இருக்கும், கட்டளையா இருக்கும். ஆப்ஷன் சி தான் ஒரு என்பது சரியான வேர்ச்சொல். ஒற்று பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் ஆப்ஷன்ல பாருங்க. பல்லார் பகை குழலிர் பத்தடுத்த தீமையது. இதில் சரியானது பார்த்தீங்கன்னா பல்லார் பகை குழலின் பத்தடுத்த தீமைத்தே என்பதுதான் சரியான ஒற்று பிழையற்ற தொடராகும். இருவினைகளின் சரியான நிரப்புக. போ செல், வீட்டை விட்டு வெளியே போ, பணிக்கு நேரமாகிவிட்டதால் விரைவாக செல். பணிக்கு நேரமாகிவிட்டதால் விரைவாக போ, வீட்டை விட்டு வெளியே செல். பரிசு பெற வேகமாக போ, தந்தை காத்திருக்கிறார், அவருடன் செல். இதெல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போ, பணிக்கு நேரமாகிவிட்டதால் விரைவாக செல் என்பதுதான் சரியான இருவினை அமைந்த தொடராகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆப்ஷனில் இதில் மரபு பிழையற்றது ஆப்ஷன் பார்த்தோன்னே சொல்லிடுவோம். நரி ஊளையிடும் என்பது மரபு பிழையற்றது. இறந்த கால தெரிநிலை தொடரை நிகழ்கால தெரிநிலை தொடராக மாற்றுக. இறந்த காலத்தில் நிகழ்கால என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்கின்றனர் என்பது சரியான ஒன்று. குறிப்பு பெயரெச்சம் அல்லாத ஒன்றை தேர்வு செய்க. இதில் கரிய குதிரை, புதிய நட்பு, உள்ள பொருள், உண்ட கபிலன், இது குறிப்பு பெயரெச்சம் கிடையாது. தவறாக இணைந்துள்ள இணையை தேர்வு செய்க. இதில் வான்னா தாவுதல், நூ யானை, நவுனா தெப்பம், தேனா தெய்வம், அதாவது இரக்கம், கருணை இப்படின்னு வந்திருக்கணும். டி தவறான இணையாகும். கடைசி ஒன்று, அடிக்கோடிட்ட அயற்சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு ப்ரொபோசல் அனுப்பப்பட்டது. ப்ரொபோசல்னா பார்த்துருக்கோம், கருத்துரு என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.